ஆத்துல போட்டாலும் அளந்துதான் போடணும். அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுதான். அளந்து பேசாத வார்த்தைகள் பிரச்சனையில தான் முடியும். இந்த மாதிரி அளவுகளை குறிக்கிற பழமொழிகள் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருந்தா அது சரியா அமையும் என்பதை சொல்வதற்காக தான். எந்த செயல்லையும் ஒரு அளவு வேணும். அந்த அளவு ஒவ்வொரு பொருளுக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொரு பேர்கள்ல வித்தியாசப்படுது. இந்த அளவுகளை எந்த மாதிரி உபயோகப்படுத்தலாம், இந்த அளவுகள் எந்த இடங்கள்ல இருந்து உருவானவை, எத்தனை காலமா இந்த அளவுகள் உபயோகத்தில் இருக்கின்றது என்பது பற்றிய பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள வருகிறார் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் Lavanya முத்துக்குமார் அவர்கள். உடன் உரையாடுபவர் பிரபு அவர்கள்.
ஒரு பொருளை எதற்காக அளவிடுறோம்?
அளவீடு என்பது அறிவியல் மற்றும் கணிதத்தில் ஒரு அடிப்படை கருத்தாகும். மேலும் இது பல காரணங்களுக்காக அவசியமான ஒன்றாகும். பொருள்களை ஒப்பிடுதல். அளவீடு ஒரு பொருளை ஒரு நிலையான பொருளுடன் அல்லது பிற பொருள்களுடன் ஒப்பிட அனுமதிக்கிறது. எடுத்துக்காட்டாக, உற்பத்தியில் அளவீடுகள் எத்தனை தயாரிப்புகளை உருவாக்க வேண்டும் மற்றும் ஒவ்வொன்றின் எடை எவ்வளவு என்பதை தீர்மானிக்க உதவுகின்றன. முடிவுகளை எடுப்பது. முடிவுகளின் அடிப்படையில் முடிவுகளை எடுக்க அளவீடுகள் நமக்கு உதவும். எடுத்துக்காட்டாக, முந்தைய நாளில் எத்தனை உருப்படிகளை முடித்தீர்கள் என்பதை கணக்கிடலாம் மற்றும் அந்த எண்ணை பயன்படுத்தி உங்கள் நாளை மதிப்பிடலாம். அளவு அறிக்கைகள் உருவாக்குதல். அளவீடு நம்மை எவ்வளவு பெரியது, நீளமானது அல்லது வேகமானது என்பதை பற்றி அறிக்கைகளை வெளியிட அனுமதிக்கிறது. உதாரணமாக, ஒரு வேகமானி ஒரு வாகனத்தின் வேகத்தை அளவிடுகிறது மற்றும் ஒரு அளவிடும் நாடா ஏதாவது நீளத்தை அளவிடுகிறது. நேரம், எடை, கன அளவு மற்றும் வெப்பநிலை போன்றவற்றை கணக்கிட அளவீட்டை பயன்படுத்துகிறோம். இது வெவ்வேறு அளவுகளை ஒப்பிட புரிந்து கொள்ள உதவுகிறது. தூரத்தை அளவிடுவது செல்லவும் பயணத்தை திட்டமிடவும் புவியியல் உறவுகளை புரிந்து கொள்ளவும் உதவுகிறது. துல்லியம் உற்பத்தி, கட்டுமானம் மற்றும் பொறியியல் ஆகியவற்றில் துல்லியமாக அளவிடுதல் அவசியம். தயாரிப்புகள் சரியான அளவு மற்றும் வடிவத்தில் தயாரிக்கப்படுவதை இது உறுதி செய்கிறது. பொருத்தம் மற்றும் செயல்பாடு. பாகங்கள் சரியாக பொருத்துவதையும் தயாரிப்புகளின் நோக்கம் போலவே செயல்படுவதையும் உறுதி செய்ய அளவீடுகள் பயன்படுகின்றன. பிழைகளை தவிர்ப்பது இறுதி தயாரிப்புகள் துல்லியமாக இருப்பதை உறுதி செய்ய அளவீடுகள் உதவுகிறது. அளவிடக்கூடிய இயற்பியல் பண்புகளில் சில எடுத்துக்காட்டுகள் இதோ. நேரம், அளவு, தூரம், வேகம், திசை, எடை, தொகுதி, வெப்பநிலை, அழுத்தம் மற்றும் விசை. அங்குலங்கள் மற்றும் பவுண்டுகள் போன்ற நிலையான அலகுகளை பயன்படுத்தி அல்லது ஆட்சியாளர்கள் மற்றும் எடை அளவுகள் போன்ற கருவிகளை பயன்படுத்தி அளவீடுகள் செய்யலாம்.
முந்தைய காலத்துல இந்தியாவுல எப்படிலாம் Measurements பண்ணாங்க, எப்படிலாம் அளவெடுத்தாங்க?
பண்டைய இந்தியா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சியடைந்த அளவீட்டு முறைகளின் வளமான மற்றும் மாறுபட்ட வரலாற்றை கொண்டிருந்தது. பண்டைய இந்தியாவில் அளவீடுகள் எவ்வாறு நடத்தப்பட்டன என்பதற்கான ஒரு பார்வை இதோ பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம் கிமு 3300 முதல் 1300 கருதப்படுகிறது. தரப்படுத்தப்பட்ட அலகுகள். உலகின் ஆரம்பகால நகர்ப்புற நாகரிகங்களில் ஒன்றான சிந்து சமவெளி நாகரிகம் குறிப்பிடத்தக்க வகையில் துல்லியமான மற்றும் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளின் முறையை பயன்படுத்தியது. அவர்கள் இன்டென்ஸ் இன்ச் போன்ற அலகுகளை பயன்படுத்தினார். இது அதன் காலத்திற்கு நம்ப முடியாத அளவிற்கு துல்லியமாக இருந்தது. மேலும் அவற்றின் செங்கற்கள் குறிப்பிடத்தக்க அளவில் ஒரே மாதிரியாக இருந்தன. சிந்து மக்கள் அளவியல் பற்றிய மேம்பட்ட அறிவை கொண்டிருந்தனர். கிரேட் பாத் போன்ற சிக்கலான கட்டமைப்புகளை கட்டியதில் தெளிவாக தெரிகிறது. பண்டைய இந்தியா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சியடைந்த அளவீட்டு முறைகளின் வளமான மற்றும் மாறுபட்ட வரலாற்றை கொண்டிருந்தது. பண்டைய இந்தியாவில் அளவீடுகள் எவ்வாறு நடத்தப்பட்டன என்பதற்கான சில பார்வைகள் இங்கே. சிந்து சமவெளி நாகரிகம் கிமு 3300 முதல் 1300 வரை. உலகின் ஆரம்பகால நகர்ப்புற நாகரிகங்களில் ஒன்றான சிந்து சமவெளி நாகரிகம் குறிப்பிடத்தக்க வகையில் துல்லியமான மற்றும் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளின் முறையை பயன்படுத்தியது. அவர்கள் இன்டென்ஸ் இன்ச் போன்ற அலகுகளை பயன்படுத்தினார். இது அந்த காலத்தில் நம்ப முடியாத அளவிற்கு துல்லியமாக இருந்தது. மேலும் அவற்றின் செங்கற்கள் குறிப்பிடத்தக்க அளவில் ஒரே மாதிரியாக இருந்தன. சிந்து சமவெளி மக்கள் அளவியல் பற்றிய மேம்பட்ட அறிவை கொண்டிருந்தனர். மொஹஞ்சதாரோவில் உள்ள கிரேட் பாத் போன்ற சிக்கலான கட்டமைப்புகளை கட்டியதில் தெளிவாக தெரிந்தது. வேதிக் பீரியடில் அளவீடுகள் பெரும்பாலும் விரல், உள்ளங்கை மற்றும் முழம் போன்ற உடல் பாகங்களை அடிப்படையாக கொண்டிருந்தன. எருதுகளின் நுகத்தின் நீளம் அல்லது ஒரு மனிதன் ஒரு நாளில் நடக்கக்கூடிய தூரம் போன்ற இயற்கை நிகழ்வுகளில் இருந்து பெறப்பட்ட அலகுகள் பயன்படுத்தப்பட்டன. பிந்தைய காலங்களில் மௌரிய மற்றும் குப்த பேரரசுகள் போன்ற பேரரசுகள் தங்கள் பிரதேசங்களில் எடை மற்றும் அளவை தரப்படுத்தப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டனர். இருப்பினும் உள்ளூர் வேறுபாடுகள் மற்றும் அலகுகளில் வேறுபாடுகள் நீடித்தன. வர்த்தகம் மற்றும் வர்த்தகத்தின் தேவைகள் மிகவும் துல்லியமான அளவீடு முறைகளின் வளர்ச்சியை உந்தியது. பண்டைய இந்தியாவில் பல்வேறு அளவீட்டு முறைகள் இருந்தன. அவை பெரும்பாலும் ஒன்றுடன் ஒன்று மற்றும் காலப்போக்கில் உருவாகின்றன. இந்த அமைப்புகளில் பல குறிப்பாக சிந்து சமவெளி நாகரிகத்தின் அமைப்புகள் வியக்கத்தக்க வகையில் துல்லியமானதாகவும் அதிநவீனமாகவும் இருந்தன. உடல் பாகங்கள் பொதுவாக அளவீட்டு அலகுகளாக பயன்படுத்தப்படுகின்றன. இது இயற்கை உலகத்துடன் மனித தொடர்பை பிரதிபலிக்கிறது. பின்னர் பேரரசுகள் நிர்வாக மற்றும் பொருளாதார காரணங்களுக்காக அளவீடுகளை தரப்படுத்தப்பட்ட முயற்சித்தன. பண்டைய இந்தியாவில் வெவ்வேறு பகுதிகள் மற்றும் காலகட்டங்களில் குறிப்பிட்ட அலகுகள் மற்றும் அளவீட்டு முறைகள் வேறுபடுகின்றன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது.
தூரத்தை அளவெடுக்கிறதும் அப்புறம் நீளத்தை அளவெடுக்கிறதும் அதை பற்றின வரலாறு சொல்ல முடியுமா?
அளவீட்டு அலகுகளின் வரலாறு நம்முடைய ஆர்வத்தை தூண்டுகிறது. பண்டைய நாகரிகங்களை மீண்டும் கண்டுபிடிக்கப்படுகிறது. மில்லிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டர் இந்த அலகுகள் மெட்ரிக் அமைப்பின் ஒரு பகுதியாகும். இது பிரெஞ்சு புரட்சியின் போது பிரான்சில் உருவாக்கப்பட்ட ஒரு டெசிமல் அளவீட்டு முறையாகும். மெட்ரிக் அமைப்பு இயற்கை நிகழ்வுகளின் அடிப்படையில் உலகளாவிய அளவீட்டு முறையை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மெட்ரிக் அமைப்பில் நீளத்தின் அடிப்படையை அலகு மீட்டர் முதல் மில்லிமீட்டர் மற்றும் சென்டிமீட்டர்கள் மீட்டரின் டெசிமல் உட்பிரிவுகள் கணக்கீடுகள் மற்றும் மாற்றங்களை எளிதாக்குகிறது. இம்பெரிக்கல் சிஸ்டம் இந்த அலகுகள் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தில் உருவான அமைப்பை சேர்ந்தவை. பாடி பேஸ்டு யூனிட்ஸ் உடல் அடிப்படையிலான அலகுகள். ஆரம்பத்தில் இந்த அலகுகள் ஒரு அடிநீளம் அல்லது வேகம் போன்ற மனித உடல் அளவீடுகளை அடிப்படையாக கொண்டது. ஸ்டாண்டர்டைசேஷன் காலப்போக்கில் இந்த அலகுகள் வெவ்வேறு நிலைத்தன்மையை உறுதிப்படுத்த தரப்படுத்தப்பட்டன. கிலோமீட்டர். கிலோமீட்டர் என்பது மெட்ரிக் அமைப்பில் ஒரு அலகாகும். இது 1000 மீட்டரை குறிக்கிறது. இது நீண்ட தூரத்தை அளவிடுவதற்கு வசதியான அலகாகும். கிலோமீட்டர் உள்ளிட்ட மெட்ரிக் அமைப்பு போக்குவரத்து, அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் அன்றாட வாழ்க்கை உள்ளிட்ட பல்வேறு நோக்கங்களுக்காக உலகளவில் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த அலகுகளின் தத்தெடுப்பு மற்றும் பயன்பாடு வெவ்வேறு கலாச்சாரங்கள் மற்றும் காலகட்டத்தில் வேறுபட்டது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியது. மெட்ரிக் அமைப்பு அதன் எளிமையை மற்றும் பயன்பாட்டின் எளிமையை காரணமாக குறிப்பிடத்தக்க உலகளாவிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. அதே நேரத்தில் மெட்ரிக் அமைப்பு சில நாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் பரவலாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது.
இரண்டு நகரத்துக்கும் உள்ள தூரத்தை வந்து நடந்தோ இல்ல வண்டி வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். எப்படி ரெண்டு பிளானட்ஸ்க்கு உள்ள இருக்க டிஸ்டன்ஸை அங்க போகாம மெஷர் பண்ணாங்க?
இதற்கு பல கருவிகள் நம்மளோட விஞ்ஞானிகளால ஆராய்ச்சி செய்யப்பட்டு வருது. ஏற்கனவே பல கருவிகளும் இருக்கு. அதுல சிலவற்றை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒளி ஆண்டுகள், லைட் இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். விண்வெளியில் உள்ள தூரத்தை அளவிடுவதற்கான ஒரு பொதுவான முறை.
ஒரு ஒளியாண்டு என்பது ஒளி வருடத்தில் பயணிக்கும் தூரம். இது சுமார் 9.5 ட்ரில்லியன் கிலோமீட்டர்களாக கணக்கிடப்படுகிறது. அடுத்தபடியானது பார்செக்ஸ். இது பாராசெகண்ட் என்று அழைக்கப்படும். பொருள்களுக்கு இடையே உள்ள தூரம் ஆயிரக்கணக்கான அல்லது மில்லியன் ஒளி ஆண்டுகளில் இருக்கும் போது ஒரு பாராசெக் 3.26 ஒளி ஆண்டுகளாக கணக்கிடப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக டாப்ளர் எஃபெக்ட். நட்சத்திரங்களின் இயக்கம் அவற்றில் இருந்து நாம் பெறும் ஒளியின் அலை நீளங்களை பாதிக்கிறது. டாப்ளர் விளைவை அளவிடுவதன் மூலம் ஒரு நட்சத்திரம் எவ்வளவு வேகமாக மற்றும் எந்த திசையில் நகர்கிறது என்பதை வானவியலாளர்கள் தீர்மானிக்க முடியும். அடுத்ததாக இடமாறு முறை. வெவ்வேறு நிலைகளில் இருந்து பார்க்கும்போது ஒரு கிரகம் அல்லது நட்சத்திரத்தின் நிலை மாறுகிறது என்ற கொள்கையின் அடிப்படையில் இந்த முறை செயல்படுகிறது. அப்சர்விங் the nearby asteroids. பூமியின் வெவ்வேறு இடங்களில் இருந்து ஒரு சிறு கோளை கவனிப்பதன் மூலம் வானவியலாளர்கள் அதன் வெளிப்படையான நிலையில் மாற்றத்தை அளவிட முடியும். கெப்லர்ஸ் தேர்ட் லா. கெப்லர்ஸ் சுற்றுப்பாதைகளின் ஒப்பீட்டு அளவுகளை கணக்கிட இந்த சட்டத்தை பயன்படுத்தலாம்.
மேடம், இந்த அன்சர்டனிட்டி பிரின்சிபல்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன?
நிச்சயமற்ற கொள்கை. ஹைசன்பர்க் நிச்சயமற்ற கொள்கை அல்லது உறுதியற்ற கொள்கை என்று அறியப்படுகிறது. இது குவாண்டம் மெக்கானிக்ஸில் உள்ள ஒரு அடிப்படையான கருத்தாகும். இது குறிப்பிட்ட இயற்பியல் பண்புகளை ஒரே நேரத்தில் எவ்வளவு துல்லியமாக அறிய முடியும் என்பதற்கு வரம்பு உள்ளது என்று கூறுகிறது. எலக்ட்ரான் போன்ற ஒரு துகளின் நிலை மற்றும் வேகத்தை ஒரே நேரத்தில் சரியாக துல்லியத்துடன் அளவிட முடியாது என்பது நிச்சயமற்ற கொள்கை கூறுகிறது. ஒரு சொத்து எவ்வளவு துல்லியமாக அளவிடப்படுகிறதோ அவ்வளவு துல்லியமாக மாற்றத்தை அறிய முடியும். நிச்சயமற்ற கொள்கை முக்கியமானது, ஏனெனில் இது துணை அணு அளவில் விஷயங்கள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை புரிந்து கொள்ள இயற்பியலாளர்களுக்கு உதவுகிறது. எடுத்துக்காட்டாக, ஒரு எலக்ட்ரானில் நிலையை ஒளி அல்லது மற்ற எலக்ட்ரான்களை சிதறடித்த பின் அதன் மூலம் அளவிட முயற்சித்தால் ஆய்வுகள் வேகத்தை கொண்டுள்ளன மற்றும் செயல்பாட்டில் எலக்ட்ரானின் வேகத்தை மாற்றும் மற்றும் இரண்டு பண்புகளையும் சரியாக அளவிட முடியாது.
மேடம், இந்த பூஜ்ஜியத்தோட வரலாறு சொல்ல முடியுமா?
நமது நவீன எண் அடிப்படையில் பூஜ்ஜியத்தை ஒரு எண் மற்றும் ஒரு இடப்பெயர் என்ற கருத்து பண்டைய இந்தியாவிலிருந்தே இருக்கிறது. பாபிலோனியர்கள் மற்றும் மாயன்கள் போன்ற பிற நாகரிகங்கள் கொண்டவர்களும் பயன்படுத்தினார்கள். பூஜ்ஜியத்தை அதன் சொந்த எண்ணாக உருவாக்கியது இந்தியர்களே. பூஜ்ஜியத்தை எண்ணாக பயன்படுத்துவதை விட முதன்மையில் இந்தியாவில் கிபி 5ஆம் நூற்றாண்டில் காணலாம். ஒரு முக்கிய இந்திய கணிதவியலாளர் பிரம்மகுப்தா கிபி 7ஆம் நூற்றாண்டில் பூஜ்ஜியத்தின் கருத்தை அதன் எண்கணித செயல்பாடுகளையும் முறைப்படுத்தினார். இடமதிப்பு அமைப்பு பூஜ்ஜியத்தை உள்ளடக்கிய இந்திய எண் அமைப்பு ஒரு நிலை அமைப்பாகும். அதாவது இலக்கத்தின் அமைப்பு நிலையை பொறுத்தது. இது முந்தைய அமைப்புகளை விட குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். முதலில் இந்திய அறிஞர்கள் பயன்படுத்திய பூஜ்ஜியத்தை பின்பு அரபிக் அறிஞர்கள் மூலம் பூஜ்ஜியத்தின் கருத்து 12ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பாவை அடைந்தது. முதன்மையாக ஐரோப்பாவிற்கு பூஜ்ஜியத்தின் அறிமுகம் கணிதத்தில் புரட்சியை ஏற்படுத்தியது. வானியல், இயற்பியல் மற்றும் பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இது இப்போது நமது நவீன எண் அமைப்பின் ஒரு தவிர்க்க முடியாத பகுதியாக உள்ளது மற்றும் நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. பூஜ்ஜியத்தின் கருத்து இன்று நாம் புரிந்து கொண்டபடி மனித வரலாற்றில் ஒப்பிட முடியாத சமீபத்திய வளர்ச்சியாகும். பாபிலோனியர்கள் மற்றும் மாயன்கள் போன்ற பண்டைய நாகரிகத்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையை ஒரு எண் இல்லாததை குறிக்க ஒதுக்கிட குறியீடுகளை பயன்படுத்தினாலும் பூஜ்ஜியத்தை அதன் சொந்த குறியீடாக ஒதுக்கிட குறியீடுகளை பயன்படுத்தினார்கள். பாக்ஷாலி கையெழுத்து இந்த பண்டைய இந்தியா கையெழுத்து பிரதி கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. பூஜ்ஜியத்தை குறிக்கும் என்று நம்பப்படும் புள்ளி சின்னம் இது. இன்று பூஜ்ஜியம் நமது கணித அமைப்பின் இன்றியமையாத பகுதியாகும். மேலும் இது பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. பூஜ்ஜியம் என்பது எண்கணிதம், இயற்கணிதம் மற்றும் கணிதத்தின் பிற பிரிவுகள் ஒரு அடிப்படை கருவியாகும். விஞ்ஞான அளவீடுகள், தரவு பகுப்பாய்வு மற்றும் இயற்பியல் கோட்பாடுகள் பூஜ்ஜியத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது.
மேடம், இந்த பிரெஞ்சு புரட்சிக்கும் இந்த வெயிட்ஸ் அண்ட் Measurements க்கும் என்ன சம்பந்தம்?
1789 முதல் 1799 பிரெஞ்சு புரட்சியானது மெட்ரிக் முறையை உருவாக்க உதவியாக இருந்தது. இது பிரான்சில் குழப்பமான எடைகள் மற்றும் அளவீடுகளை மாற்றியது. பிரெஞ்சு புரட்சிக்கு முன் பிரான்ஸ் ஒருங்கிணைக்கப்படாத அளவீட்டு முறையை பயன்படுத்தியது. மேலும் ஒவ்வொரு அளவீட்டு அலகுகளும் பல்வேறு வரையறைகள் இருந்தன. ஒவ்வொரு யூனிட்டுடனும் தொடர்புடைய அளவு நகரத்தின் நகரம் மற்றும் வர்த்தகத்தில் இருந்து வர்த்தகத்திற்கு கூட மாறுபடும். இது வர்த்தகம் மற்றும் வரியை கடினமாக்கியது, மேலும் மோசடிக்கு இடமளிக்கிறது. புரட்சியின் போது மெட்ரிக் முறையின் வளர்ச்சியில் பிரெஞ்சு புரட்சி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. புரட்சியாளர்கள் பகுத்தறிவு, சீரான மற்றும் இயற்கை நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு அளவீட்டு முறையை உருவாக்க முயன்றனர். பிரெஞ்சில் இருக்கும் அளவீட்டு முறைகள் உண்மையில் ஐரோப்பாவின் பெரும்பகுதி துண்டு துண்டாக மற்றும் சீரற்றதாக இருந்தது. வர்த்தகம் மற்றும் அறிவியல் பரிமாற்றத்தை கடினமாக்கியது. பிரெஞ்சு விஞ்ஞானிகள் பழைய முறையை மெட்ரிக் முறையுடன் மாற்றினர். இது பயன்படுத்தப்பட்ட எளிதானது மற்றும் பரவலாக பொருந்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டது. மெட்ரிக் அமைப்பு இயற்கையின் கவனிக்கக்கூடிய அம்சங்களிலிருந்து பெறப்பட்டன.
அலகுகளை அடிப்படையாக கொண்டுள்ளது. மெட்ரிக் அமைப்பின் அடிப்படை அலகுகளில் நீளத்திற்கான மீட்டர், எடைக்கான கிலோகிராம் மற்றும் திரவங்களுக்கான லிட்டர் ஆகியவை அடங்கும். பிரெஞ்சு அகாடமி ஆஃப் சயின்சஸ் அறிவொளி கொள்கைகளான காரணம் மற்றும் முன்னேற்றத்தால் ஈர்க்கப்பட்டு டெசிமல் சிஸ்டம் அடிப்படையிலான அளவீட்டு முறையை முன்மொழிந்தது. எடையின் அடிப்படை அலகு கிலோகிராம், ஒரு கன டெசிமீட்டர் நீரின் நிறை என வரையறுக்கப்பட்டது. பிரெஞ்சு புரட்சிகர அரசாங்கம் 1795இல் அதிகாரப்பூர்வமாக மெட்ரிக் முறையை ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் இந்த முறை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. பிரெஞ்சு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு பல வருடங்கள் ஆனது. மெட்ரிக் அமைப்பின் எளிமை, தர்க்கம் மற்றும் தசம அடிப்படை ஆகியவை இறுதியில் உலகம் முழுவதும் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் வர்த்தகத்தில் அழகான ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. பகுத்தறிவு மற்றும் உலகளாவிய அளவீட்டு முறையை உருவாக்குவதற்கான உத்வேகத்தை பிரெஞ்சு புரட்சி வழங்கியது.
மேடம், நம்ம டெம்பரேச்சரை வச்சு நம்ம ஒரு டேபிளோட சர்ஃபேஸோ இல்ல ஒரு பாய்லிங் வாட்டரோட டெம்பரேச்சரையோ நம்மளால மெஷர் பண்ண முடியுது. எப்படி பூமிக்கு அடியில இல்ல சூரியனோட மேல் தளத்துல டெம்பரேச்சர் மெஷர் பண்ணாங்க?
விஞ்ஞானிகள் பூமியின் மையத்தின் வெப்பநிலை மற்றும் சூரியனின் மேற்பரப்பை பார்வையிடாமல் பல்வேறு முறைகளை பயன்படுத்தி அளவிட முடிந்தது. பூமியின் மையத்தையோ அல்லது சூரியனின் மேற்பரப்பையோ நாம் உடல் ரீதியாக அடைய முடியாது என்றாலும் விஞ்ஞானிகள் அவற்றின் வெப்பநிலையை மதிப்பிடுவதற்கான தனித்துவமான முறைகளை உருவாக்கியுள்ளனர். நில அதிர்வு அலைகள். நிலநடுக்கங்களால் உருவாகும் நில அதிர்வு அலைகள் பூமியின் வழியாக பயணிக்கும். இந்த விதத்தை ஆய்வு செய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் வெவ்வேறு ஆழங்களில் வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தை ஊகிக்க முடிகிறது. புவி வெப்ப சாய்வு. பூமியின் வெப்பநிலை ஆழத்துடன் அதிகரிக்கிறது. ஆழமான சுரங்கங்கள் மற்றும் போர்வெல்கள் வெப்பநிலை சாய்வை அளவெடுப்பதன் மூலம் பூமி மையத்தின் வெப்பநிலையை மதிப்பிடுவதற்கு விஞ்ஞானிகள் விரிவுபடுத்தலாம். இத்தகைய நிலைமைகளில் கீழ்ப்பொருட்களின் நடத்தையை ஆய்வு செய்வதற்கு விஞ்ஞானிகள் ஆய்வக அமைப்புகளில் பூமியின் மையத்தின் தீவிர அழுத்தங்கள் மற்றும் வெப்பநிலைகளை மீண்டும் உருவாக்குகின்றனர். சூரியன் காணக்கூடிய ஒளி உட்பட மின்காந்த கதிர்வீச்சை வெளியிடுகிறது. இந்த கதிர்வீச்சின் நிறமாலையை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் மேற்பரப்பு வெப்பநிலையை தீர்மானிக்க முடியும். சூரியன் ஒரு கருப்பு உடலை தோராயமாக மதிப்பிடுகிறது, அதாவது பிளாக் பாடி ரேடியேஷன். இது அனைத்து சம்பவ கதிர்வீச்சுகளையும் உறிஞ்சும். ஒரு தத்துவமாக பொருள் கருப்பு உடல் கதிர்வீச்சின் விதிகளை பயன்படுத்துவதன் மூலம் விஞ்ஞானிகள் அதன் மேற்பரப்பு வெப்பநிலையை கணக்கிட முடியும். வெவ்வேறு பகுதிகளில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சின் தீவிரத்தை அளவிடுகின்றனர். இந்த முறைகளை பூமியின் மையப்பகுதி மற்றும் சூரியனின் மேற்பரப்பின் வெப்பநிலை பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்கினாலும் அவை மறைமுகமான அளவீடுகள் மற்றும் மாதிரிகளை அடிப்படையாக கொண்டவை. தற்போதைய ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் இந்த தீவிர சூழல்கள் பற்றிய நமது புரிதலை மேம்படுத்துகிறது. பூமியின் மேற்பரப்பு அடுக்குகளின் கலவை பற்றி அறிய விஞ்ஞானிகள் பூகம்பங்கள் மற்றும் பிற டெக்டோனிக் தட்டுகள் இயக்கங்களால் உற்பத்தி செய்யப்படும் நில அதிர்வு அலைகளை அளவிடுகின்றனர். சூரியன் ஒளிக்கோளத்திற்கு மேலே உள்ள அடுக்குகளின் வெப்பநிலையை அளவிட விஞ்ஞானிகள் தொலைநோக்கிகளை பயன்படுத்துகின்றனர். அவர்கள் பின்னர் ஸ்பெக்ட்ரோஸ்கோப் தரவுகளின் அடிப்படையில் வெப்பநிலையை பெறலாம். விஞ்ஞானிகள் ஒவ்வொரு அலைநீளத்திலும் ஒரு நட்சத்திரம் உமிழும் ஒளியின் அளவை அளவிடுகிறார்கள் மற்றும் சூரியன் பயனுள்ள வெப்பநிலையை தீர்மானிக்க அதன் விளைவாக வரும் ஸ்பெக்ட்ரத்தை மாதிரிகளுடன் ஒப்பிடுகிறார்கள். சூரிய ஒளியில் உள்ள பல்வேறு பொருட்களின் வெப்பம் மற்றும் குளிரூட்டும் விகிதங்களை அளவிடுவதன் மூலம் விஞ்ஞானிகள் சூரியனின் வெப்பநிலையை கணக்கிடுகிறார்கள். விஞ்ஞானிகள் விண் இடப்பெயர்ச்சி விதியை பயன்படுத்தி சூரியனின் வெப்பநிலையை கணக்கிடுகிறார்கள்.
மேடம், இந்த எடை இருக்குல்ல, கிராம், கிலோகிராம், இதை பத்தின வரலாறு சொல்ல முடியுமா?
கிராம் மற்றும் கிலோகிராம் வரலாறு பிரெஞ்சு புரட்சியின் போது மெட்ரிக் முறையின் வளர்ச்சியுடன் நெருக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளது. கிராம் முதலில் அதன் அதிகபட்ச அடர்த்தியான சுமார் 4 டிகிரி செல்சியஸ் ஒரு கன சென்டிமீட்டர் நீரின் நிறை என வரையறுக்கப்பட்டது. கிராம் என்ற பெயர் கிரேக்க வார்த்தையான கிராமா என்பதிலிருந்து பெறப்பட்டதாகும். அதன் பொருள் சிறிய எடையாகும். அசல் வரையறை இயற்பியல் அளவை அடிப்படையாக கொண்டிருந்தாலும் கிராமின் நவீன வரையறை கிலோகிராமில் இருந்து பெறப்பட்டது. இது இப்போது அடிப்படை இயற்பியல் மாறினாலும் அடிப்படையில் அடிப்படையாக வரையறுக்கப்பட்டது. கிலோகிராமின் தோற்றம். தொடக்கத்தில் கிலோகிராம் என்பது அதிகபட்ச அடர்த்தியான ஒரு லிட்டர் தண்ணீரின் நிறை என வரையறுக்கப்பட்டது. பிளாட்டினம் இரிடியம் கலவையால் செய்யப்பட்ட கிலோகிராமின் இயற்பியல் முன்மாதிரி 1799இல் உருவாக்கப்பட்டது மற்றும் ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக சர்வதேச தரநிலையாக செயல்பட்டது. 2019இல் கிலோகிராமின் வரையறை அடிப்படை இயற்பியல் மாற்றங்களாக மாறியது. இந்த மாற்றம் மிகவும் நிலையான மற்றும் துல்லியமான வரையறையை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கிராம் மற்றும் கிலோகிராம் உள்ளிட்ட மெட்ரிக் அமைப்பு பகுத்தறிவு மற்றும் உலகளாவிய அளவீட்டு முறையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது டெசிமல் சிஸ்டம் அடிப்படையாக கொண்டுள்ளது. கணக்கீடுகள் மற்றும் மாற்றங்களை எளிதாக்கிறது. மெட்ரிக் முறையை ஏற்றுக்கொள்வது அறிவியல் ஆராய்ச்சி, சர்வதேச வர்த்தகம் மற்றும் அன்றாட வாழ்க்கையை கணிசமாக எளிதாக்கியுள்ளது.
இதுவரை அளவுகள் பற்றிய பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் இயற்பியல் துறை ஆராய்ச்சியாளர் Lavanya முத்துக்குமார் அவர்கள். உடன் உரையாடியவர் பிரபு அவர்கள்.